முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. கந்தர் அந்தாதி பாடல் அறுபத்தி ஒன்றை திக்கர சக்தி என துவங்குகிறார் அருணை முனிவர். இந்த பாடலில் வேலின் பெருமையை கூறுகிறார். வேல் குறித்த மற்ற செய்திகளை அந்தாதியை தொடர்ந்து கேட்போம். முருகாசரணம். திக்கர சக்தி தவன் சென்று முன்றிதி குமரர் வந்திக்கர சக்தி இடத்தோயன் செய்வதெனத்தரு நீதிக்கர சக்தி விதித்தில ஏலவன் செய்குபரத்திக்கர சக்தி அலைவாய் வளர் நித்தில கொழுந்தே. பதப்பிரிவு. திக்கர் அஜ திதவன் சென்று முன் திதிகுமரர் வந்திக்கு அற சக்தி இடத்தோய் என் செய்வது என தரும் நீதி கர சக்தி விதித்திலையேல் எவன் செய்குவர்? அத்திக்கு அரசு அத்தி அலைவாய் வளர் நித்தில கொழுந்தே. பதவுரை. அத்திக்கு அரசு தெய்வயானின் மணாளனே, அத்தி அலைவாய் வளர் நித்தில கொழுந்தே. அத்தி சமுத்திரத்தின் கண், அலைவாய் வளர் திருச்செந்தூரில் விளங்கும், நித்தில கொழுந்தே முத்தின் கொழுந்தொளி போன்றவனே. முன் திக்கர் அஜ திதவன் சென்று, முன் முன்னொரு காலத்தில், திக்கர் அஷ்டதிக் பாலகர்களும், அஜ திதவன் ஆட்டை நிலையான வாகனமாக உடையவனும் சென்று சிவபெருமானிடத்தில் சென்று, அற சக்தி இடத்தோய் ஹர அரணே சக்தி இடத்தோய் உமாதேவி இடபாகத்தில் வைத்திருப்பவனே, திதிகுமாரர் வந்திக்கு என் செய்வது என திதியின் குமாரர் பிள்ளைகளான சூரபத்மாதி அசுரர்களால் வந்திக்கு எங்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகளை என் செய்வது என எப்படி தாங்கி பிழைப்போம் என்று முறையிடுகையில், தரு நீதி கர சக்தி விதித்திரையில் தரு அவர் உனக்கு அளித்த நீதி அடியவரின் இடரை நீக்குவதையே நெறியாக கொண்ட கர சக்தி கை வேலாயுதத்தை விதித்திலையேல் நீ அவர்கள் மேல் எய்தி அழித்திராவிடில் எவன் செய்குவர்? அந்த தேவர்கள் எப்படி பிழைத்திருப்பார்கள்? பொழிப்புரை. தெய்வ யானை மணாளனே, செந்தில் வாழும் முத்தொளி போன்றவனே, தேவர்கள் முறையீட்டுக்கு இறங்கி பரமசிவன் உனக்கு கொடுத்த வேற்படையை செலுத்தி அசுரர்கள் அனைவரையும் அழித்திராவிடில் தேவர்கள் எப்படி வாழ்ந்திருப்பார்கள்? தமிழ்கடவுள் முருகப்பெருமானின் திருக்கரத்திலே விளங்கும் ஆயுதங்களில் முதன்மையானது வேலாயுதம். வெல்லும் தன்மை உடையது வேல். தன்னை ஏந்தியவருக்கு நிச்சயம் வெற்றியை தருவதால் அதற்கு வெற்றிவேல் என்று பெயர் வந்தது. அனைத்தையும் வெல்வது வேலாயுதம். இந்த வேல் வெளிப்பகையை மட்டுமல்லாமல் உள்பகையும் அழிக்கும் ஆற்றல் கொண்டது. அது சிவபெருமானைப் போலவே படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்னும் ஐம்பெரும் தொழில்களையும் ஆற்ற வல்லது.
சிவபெருமானின் திருவடிக்கு ஒப்பாகும் என்பதால் அதுவே பஞ்சாட்சரம் என ஊகிக்க முடிகிறது. இக்கருத்தை உறுதி செய்யும்படிக்கு பருவம் என தொடங்கும் சிதம்பரத்து திருப்புகழில் செருவெங்களத்தில் அவுணம் தெரிக்க மங்க சிவமஞ்செழுத்தை முந்த விடுபோனேன். இதே கருத்தை சினத்தொடும் சமன் உதைபட நிறுவிய பரன் என்பது போல பல திருப்புகழ் பாக்களிலே குறிப்பிடுகிறார். முருகன் ஆயுதங்களில் அவர் கையில் வைத்திருக்கும் வேல் சிறப்பாக போற்றப்பெறுகிறது. வேல் வல்லான் என்று கலித்தொகையும் வல்வேல் கந்தன் என்று புறநானூறும் கூறுகின்றன. முருகனுக்கு வேலை அருளியவர் சிவபெருமான். வேல் தத்துவம் பற்றி ஆன்றோர்கள் பராசக்தியின் வடிவமே வேலாயுதம் என்கிறார்கள். சிவன் வேறு சக்தி வேறல்லவே. அந்த வேலுக்கு சக்தி அளித்தவர் பராசக்தி. இதனால் இரட்டை சிறப்புகள் வேலுக்கு கிடைக்கின்றன. சிவபுராணத்தில் சிவபெருமானை ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே என்பார். வேலும் ஆழமாக, நடுவில் அகலமாக, நுனியில் கூர்மையாக உள்ளதால் அது சிவபெருமான் வடிவமே என்பது நினைத்திற்குரியது. பாம்பன் சுவாமிகள் இதை படை அரசு என போற்றுகிறார். படைநாயகம் என்றும் பெயர் உண்டு. வேலை குறிக்கும் சொற்கள் பல உள்ளன. அவை அயில், ஆரணம், உடம்பிடி, எஃகு, எஃகம், குந்தம், சக்தி, ஞாங்கர், மதங்கு, வாகை, விட்டேறு ஆகும். வேல் சிவந்த நிறம் உடையது. முருகனும் செம்மை நிறம் கொண்டவர். திருவிளையாடல் புராணத்தில் பாண்டிய மன்னன் கடல் கடந்து சென்று தனது வேலால் பல நாடுகளை வென்று அவற்றை அடிமைப்படுத்தினான் என்று காணப்படுகிறது. நல்லிய கோடன் என்னும் சிற்றரசனுக்கு முருகன் கனவில் தோன்றி அருளியவாறு கேணியில் பூத்த பூக்களை பறித்து அவன் பகைவர்கள் மீது எறிந்த பொழுது அவை வேலாக மாறி அவர்களை அழித்தன என்பதை சிறுபாணாற்றுப்படை என்ற சங்க இலக்கியம் விவரிக்கிறது. அறிவு, ஞானம், பொருள், இன்பம், திருவருள், திருவருள் சக்தி முதலிய சொற்கள் வேலின் உருவாய் உள்ள பராசக்தியை குறிப்பனவாகும். வேலாயுதத்தை பஞ்சாட்சர மூலமந்திரம் என்றும் சிறப்பிக்கிறார்கள். முருகப்பெருமான் கரத்தில் விளங்கும் வேலாயுதம் வடிவாலும் வனப்பாலும் அது செய்யப்பட்ட பொருளாலும் புராண சிறப்பாலும் அது நிகழ்த்திய வீரச் செயலாலும் பல்வேறு பெயர்களை பெறுகிறது. இவ்வகையிலே அதன் அமைப்பை ஒட்டி சக்திவேல், வஜ்ரவேல், இலைவேல், நெடுவேல் என்று பெயர்களை பெற்றிருக்கிறது. சக்திவேல் சக்தியின் வடிவாகவும் வஜ்ரவேல் வைரம் பதித்ததாகவும் இருக்கின்றன. சில வேல்களின் இலைப்பகுதியில் மந்திரங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. இப்படி அமைக்கப்படும் மந்திர சக்கரங்கள் மந்திர வடிவங்களை ஒட்டி அது மந்திரவேல் எனப்படுகிறது. உயர்ந்த ரத்தனங்கள் இழைக்கப்பட்டு செய்யப்பட்ட வேல் நவரத்தன வேல் என்றும், மாணிக்கம் பதித்த வேல் மாணிக்கவேல் என்றும், வைரக்கற்களை கொண்டு இழைத்த வேல் வைரவேல் என்றும், தங்கத்தால் செய்யப்பட்ட வேல் தங்கவேல் என்றும், முத்துக்கள் பொறிக்கப்பட்ட வேல் முத்துவேல் என்றும் அழைக்கப்படுகிறது. இவற்றை அடியார் பெருமக்களுக்கு பெயராகவும் வைத்திருக்கிறார்கள். கோவை மருதமலை அடிவாரத்தில் வேலுக்கென்று ஒரு தனி கோயில் அமைந்திருக்கிறது. இது வேல் கோட்டம், தியான மண்டபம் என்று அழைக்கப்படுகிறது.
இந்த கோவிலில் ஆறடி உயரம் கொண்ட அழகிய சிற்ப வேலைப்பாடுடன் கூடிய வேல் கருவறையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. வேலின் தண்டு பகுதியில் பஞ்சபூத சக்கரங்கள் செதுக்கப்பட்டிருக்கிறது. வேலின் முகப்பு பகுதியில் இயற்கையான வெளிச்சம் விழும் விதத்தில் விதானத்தில் ஒரு சிறிய துவாரம் அமைக்கப்பட்டிருக்கிறது. முன்மண்டபம் அருகோண வடிவிலே முருகனின் சரவணபவ என்ற ஆறு எழுத்து மந்திரத்தை குறிக்கும் வடிவிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மண்டபத்தில் நிலவும் அமைதி தியானத்திற்கு வலு சேர்ப்பதாக இருக்கிறது. ராமநாதபுரம் சமஸ்தானத்தை மன்னன் கிழவன் சேதுபதி ஆண்டு வந்த சமயம் அவரது நம்பிக்கைக்குரிய தளபதியாக விளங்கியவர் சாத்தப்பன் என்கிற வீர தளவா வைரவன் சேர்வை. முருக பக்தரான இவர் அடிக்கடி திருச்செந்தூர் சென்று முருகனை வழிபடுவது வழக்கம். ஒரு நாள் அவரது கனவிலே முருகன் தோன்றி, என்னை நீ வழிபட இனி திருச்செந்தூர் வர வேண்டாம். தேவப்பட்டினம் கடலில் நவபாஷாண கற்கள் இருக்கும் இடத்துக்கு கிழக்கே கண்ணாமுனை என்ற இடத்தின் மேலே கருடன் வட்டமிடும். அதற்கு கீழ் கடலிலே மாலையும் எலுமிச்சம்பழமும் மிதக்கும். அந்த இடத்தில் கடலுக்கு அடியில் வள்ளி தெய்வயான சமேதராக சத்ரு சம்ஹார வேலுடன் நான் இருப்பேன். என்னை எடுத்துச் சென்று உங்கள் ஊரில் பிரதிஷ்டை செய்து வழிபடு என்கின்றார். இதே போல கனவு திரு உத்தரகோசமங்கை எனும் தலத்தைச் சேர்ந்த ஆதிமங்களேஸ்வர குருக்களுக்கும் தோன்றியதால் இருவரும் மறுநாள் சந்தித்து கந்தன் கனவில் சொன்ன அடையாளங்களின்படி ஆட்களை விட்டு கடலுக்கடியிலே முருகன் சிலையை தேடினார்கள். பல மணி நேரம் தேடியும் கிடைக்கவில்லை. கடுமையான ரணத்துடன் திரும்பினார்கள். கடைசியில் வைரவன் சேர்வையே கடலுக்குள் மூழ்கி அந்த சிலையையும் வேலையும் எடுத்து வந்தார். விஷயமறிந்த மன்னர் பெருவயல் ஊரணி கரையில் முருகனுக்கு கோவில் கட்ட பொருளுதவி செய்தார். ஆலய பணிகளும் விரைந்து நடைபெற்ற கும்பாபிஷேகமும் நடைபெற்றது. கடலுக்குள் இறங்கி சிலை எடுக்க முயன்ற பலருக்கு உடல் முழுவதும் ரணம் ஏற்பட்டதால் மூலவர் சிவசுப்பிரமணிய சுவாமி ரணபலி முருகன் என்று அழைக்கப்படுகிறார். ஒரு முறை இந்த ஆலயத்திற்கு வந்த கிருபானந்த வாரியார் சுவாமிகள், நான் எத்தனையோ தலங்களில் முருகனை தரிசித்திருக்கிறேன், ஆனால் வேலில் முருகன் உருவம் பதிந்திருப்பதை இந்த பெருவயல் கோயிலில் கண்டேன் என்று கூறியிருக்கிறார். இத்தலத்துக்கு பெருமை சேர்ப்பது சத்ரு சம்ஹாரவேல் என்று கூறப்படுகிறது. இவ்வளவு சிறப்புகளும் பெருமைகளும் வாய்ந்த வேலாயுதத்தையும் வேலனையும் ஆன்ம சுத்தியோடு குகனின் வேல் குறித்த பாடல்களை பாடி வழிபட்டு வேண்டிய வரங்களை பெறுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரகரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரகரோகரா.